காலையில் போட்ட கோலம் இரவு வரை பளிச்சுன்னு தெரியணுமா? கோலமாவில் இந்த இரண்டை கலங்க அசத்தலான ட்ரிக். காலையில் அழகாக போட்ட கோலம் மதியம் வந்தாலே மங்கலாகி போறது உங்களுக்கும் நடந்திருக்கா? வீட்டின் வாசலில் பளிச்சென்று தெரிந்த கோடு சில மணி நேரத்திலேயே கரைந்து அழகே குறைந்து போன மாதிரி தோன்றும். குறிப்பாக மார்கழி மாதத்தில் தினமும் கோலம் போடுபவர்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. ஆனால் ஒரு சின்ன ட்ரிக் மட்டும் தெரிந்தா காலையில் போட்ட கோலம் இரவு வரை கூட பளிச்சென்று அப்படியே இருக்கும். பெரும்பாலான வீடுகளில் பயன்படுத்தப்படும் கோலமாவு வெறும் அரிசி மாவாகவே இருக்கும். இந்த மாவு இயற்கையானதும் நல்லதுமானது என்றாலும் தரையில் இருக்கும் ஈரப்பதம், காலை நேர பனித்துளிகள், தூசி மற்றும் அடிக்கடி நடக்கும் காலடி போக்கு போன்ற காரணங்களால் அது சீக்கிரமே கரைய தொடங்கும். அதனால் காலை மிக அழகாக வரையப்பட்ட கோலம் மதிய நேரத்திற்குள் அதன் வெண்மையையும் அதன் கூர்மையையும் இழந்து மங்கலாக மாறிவிடுகிறது. இந்த பிரச்சனைக்கு ஒரு எளிய வழி என்ன தெரியுமா? அரிசி மாவுடன் கொஞ்சம் வெள்ளை சுண்ணாம்பு தூள் அல்லது சிறிதளவு கான்மாவு சேர்த்து நன்றாக கலந்து பயன்படுத்தினால் போதும். இந்த கலவை கோலமாவுக்கு கூடுதல் பிடிப்பை தருகிறது. அதனால் தரையில் மாவு சிதறாமல் ஒட்டிக்கொண்டு கோலத்தின் கோடுகள் நீளமாகவும் நேர்த்தியாகவும் அமையும். அதே நேரத்தில் கோடு மிகவும் வெண்மையாகவும் பளிச்சென்று தெரியவும் செய்யும். இந்த முறையில் வரையப்பட்ட கோலங்கள் சீக்கிரம் கரையாமல் நீண்ட நேரம் அழகாக தெரியும். காலை வரையப்பட்ட கோலம் மாலை வரையிலும் கூட அதன் அழகை இழக்காமல் தெளிவாக காணப்படும். குறிப்பாக மார்கழி மாதத்தில் தினமும் கோலம் போடுபவர்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் அதே கோலத்தை திருத்த வேண்டிய அவசியமும் குறையும். மேலும் இந்த கலவை தரையில் அதிகமாக வழுக்கலாக மாறாமல் பாதுகாக்கும். அதனால் குழந்தைகள் விளையாடும் போதும் பெரியவர்கள் நடக்கும் போதும் பாதுகாப்பாக இருக்கும். வீட்டின் முன்புறம் சுத்தமாகவும் அழகாகவும் பார்ப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் தோன்றும். மார்கழி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு வாசலில் கோலங்கள் ஒரே மாதிரி பளிச்சென்று தெரிய வேண்டும் என்றால் நாளை முதல் இந்த ஒரு மாவை கொஞ்சம் சேர்த்து பயன்படுத்தி பாருங்கள். பெரிய செலவு இல்லாத இந்த சின்ன மாற்றம் உங்கள் வீட்டின் முன்புற அழகையும் மார்கழி மாதத்தின் பாரம்பரிய மகிழ்ச்சியையும் இன்னும் அதிகமாக்கும் என்பது உறுதி.